தப்பு செய்ய நினைப்பவர்க்கு அஞ்சானவன், கேடான மகா வல்லவன், தலைவரோட குணம் பாருங்கள். நன்றி அமைச்சர் மாண்புமிகு மாரத்தான் மன்னன், தெற்கு மாவட்டத்துடைய செயலாளர் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வரவேற்கிறோம். சோழிங்கர் அண்ணன் மாஸ் அவர்களுக்கும் மற்ற அமைச்சர் பெருமக்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தானே தமிழகம், நம்மளுடைய தமிழகம் 2026 உங்களுக்கு இன்னும் பல திட்டங்களை வாரி வழங்க இருக்கின்ற முத்தமிழ் அறிஞர் கலைஞர்களின் அன்பு புதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆட்சி மலர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருநங்கைகளை தாய்போல் காத்த திருவாரூர் கிழக்கு பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெறுகின்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வுக்கு புனித தோமையர்மலை ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் அண்ணன் ஜி வெங்கடேசன் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் எஸ்.வி. ரவிச்சந்திரன் அவர்களே, வருகை தந்து முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற 15வது மண்டல குழு தலைவர் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி கழக செயலாளர் அண்ணன் வி. மதியழகன் அவர்களே, நலத்திட்ட உதவிகளை வழங்குபவர்கள் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரும் கழகத்தின் முதன்மை செயலாளரும் மாண்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் அவர்களே, மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், சென்னை தெற்கு மாவட்டத்தின் கழக செயலாளர், மருத்துவ துறையில் தனக்கென ஒரு தனி சாதனைகளை படைத்து இங்கே வருகை தந்து பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மாரத்தான் நாயகர், மனித நேயர், எங்கள் ஆருயிர் அண்ணன் மா சுப்பிரமணியன்.
சென்னை தெற்கு மாவட்டம் சோழிங்கநல்லூர் மத்திய பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், சோழிங்கநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினர், நிகழ்ச்சியை மிக எழுச்சியாக சிறப்பாக நடத்துகின்ற கூட்டத்தினுடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய அண்ணன் எஸ் அரவிந்த் ரமேஷ் எம்எல்ஏ அவர்களே, என்னோடு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற சோழிங்கநல்லூர் மேற்கு பகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய 14வது மண்டல குழு தலைவர் அண்ணன் பெருமதி எஸ் ரவிச்சந்திரன் அவர்களே,
நம்முடைய தலைவர் பத்தி 2 நிமிஷத்துல நம்ம எப்படி பேசுறது? தலைவர் கலைஞர் வாழ்க, தலைவர் கலைஞர் வாழ்க, தலைவர் கலைஞர் வாழ்க என்பதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? தலைவர் கலைஞர் மிகப்பெரிய சகாப்தம். அதே மாதிரி நம்முடைய மந்திரிகள் 3 பேரை பற்றி ஒரு 2 நிமிஷம் நான் பேசாமல் போக முடியாது. நம்ம ஏன்னா நம்முடைய நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் அற்புதமான மந்திரிமார்கள் வைத்திருக்கிறார். நம்முடைய மருத்துவ மக்கள் துறை அமைச்சரை பொறுத்தவரையும் மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்து அதற்கு ஐநா சபையை விருது கொடுப்பதை நாம் பேசாமல் விட்டுவிட முடியுமா? அதே மாதிரி நம்முடைய நகராட்சித்துறை அமைச்சர் அற்புதமான நிர்வாகம் செய்து கொண்டிருக்கிறார். எங்கள் மண்டலத்துக்கு மட்டும் ஆயிரம் கணக்கான கோடி, அதாவது பாதாள சாக்கடை திட்டத்தையும் மழைநீர் வடிகால் திட்டத்தையும் சாலை பணிகளை வாரி வழங்கி எங்கள் தொகுதியே வளமாக இருக்கிறது. அதாவது ஆட்சியை விட அதை குறைந்தபட்சம் 20% வாக்கு வங்கி அதிகமாகி இருக்கிறது என்றால் அதற்கு அண்ணன் நேரு அவர்களை அவரை நான் பேசாமல் இருக்க முடியுமா?
சட்டமன்ற தொகுதி சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திருநங்கைகளுக்கான நலத்திட்ட உதவி வழங்குகின்ற நிகழ்ச்சியுடைய தலைவரும் இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் மத்திய பகுதி கழகத்துடைய ஆற்றல் மிகு செயலாளரும் நாம் பெரிதும் மதிக்கின்ற லயன் சார்.
அவர்களை அடையாளப்படுத்தியவர் முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் எடுத்த ஒவ்வொரு காரியங்களையும் இன்றைக்கு தொடர்ந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற தளபதி அவர்கள் தொடர்ந்து பல பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். அதில் முக்கியமாக திருநங்கைகளாக இருக்கின்ற உங்களுக்கு வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை காண வேண்டும் என்று இன்றைக்கு சுய குழுக்களுக்கெல்லாம் எப்படி வங்கியில் கடன் தருகிறார்களோ அதே போன்று வங்கி கடன் வழங்குவதாக இருந்தாலும் உங்களுக்கு 1000 ரூபாய் என்ற உதவித்தொகையை 1500 ரூபாயாக உயர்த்தி தந்து உங்களுக்கென்று பல சட்ட திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தந்து இன்றைக்கு உங்களை ஒரு மேன்மையான இடத்தில் வைப்பதற்கு இன்றைக்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் தலைவர் கலைஞர் அனைத்து நிலையிலும் பல வளர்ச்சி பாதைகளுக்கு நீண்ட நீண்ட நாட்களாக சுமார் 50-60 ஆண்டு காலம் ஏன் இன்றைக்கு மக்கள் வாழ்வதற்கு ஒரு கிராமமாக உருவாக்கியதிலிருந்து பாதாள சாக்கடை திட்டம் என்ற திட்டம் இல்லாததை இன்றைக்கு நிறைவேற்றி தந்த பெருமைக்குரியவர் தான் இன்றைக்கு மேடையிலே வெற்றிருக்கின்ற அண்ணன் கே நேரு அவர்கள். அது மழைநீர் கால்வாயாக இருந்தாலும் குடிநீராக இருந்தாலும் மேல்நிலை தேக்க தொட்டிகளாக இருந்தாலும் சோழிங்கநல்லூர் தொகுதியில் இன்றைக்கு எந்த பணிகளும் நடைபெறவில்லை என்று சொல்ல முடியாத அளவிற்கு எதிர்கட்சிகள் கூட வாய்மூடித்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற எங்களுடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய ஆலோசனையை எங்களுடைய அமைச்சர்களாக இருக்கின்ற அனைத்து துறை அமைச்சர்களும் இங்கே விழுந்து என்னுடைய பணிகளை செய்து கொண்டு.
ஏன் அவங்க பின்னாடி உட்காரணும்? இதுதாங்க சமூக நீதி, இதுதாங்க நம்முடைய தமிழகம். ரொம்ப சிம்பிள். ஒவ்வொரு விஷயத்திலும் நம்ம அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நம்ம நிறைய அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த மேடையில் இந்த சமூக நீதியை இந்த செயல் வீரர்கள், மேடையில் இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களாக இருக்கட்டும், கடைசியில் இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து அதை நிலைநிறுத்துறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு இங்கே எல்லாரும் ஓ போடுங்க.
எல்லாருக்கும் 2 நிமிஷம் கொடுத்தாங்க, நமக்கு ஒரு 3 நிமிஷம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம். மதிப்புமிக்க கலைஞர், கலைஞர் அவர்களால் தான் நமக்கு வந்து திருநங்கைங்கிற அருமையான பெயர் கிடைச்சது. நங்கைனா பெண்ணு, அழகு, அறிவு, அவளை எப்படி வேணா சொல்லலாம், ஒரு பெண். ஆனா நாம மதிப்புக்குரிய பெண், அந்த அர்த்தத்துல கலைஞர் நமக்கு திருநங்கைங்கிற ஒரு பெயரை கொடுத்தாரு. நீங்க உங்களை சுருக்கிக்காதீங்கங்கிற அர்த்தம். அந்த பெயரிலேயே ஒரு நல வாரியத்தையும் 2008 உருவாக்கினார் கலைஞர். இந்த திருநங்கைகள் நல வாரியத்தின் மூலமா நமக்கு பல திட்டங்களை தமிழ்நாட்டில் மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய எல்லா திருநங்கைகளும் பயன்படும்படி செஞ்சிருந்தாரு. அந்த தினத்தை என்னைக்கு நல வாரியத்தை கொடுத்தாரோ அந்த ஏப்ரல் 15ஆம் தேதியை நமக்கு திருநங்கைகள் தினமாகவும் அறிவிச்சாரு. கைத்தட்டலாம்.
என்கின்ற வகையில் அவர் இதுவரை நடத்திய எல்லா நிகழ்ச்சிகளும் முத்திரை பதிக்கத்தக்க வண்ணமான நிகழ்ச்சிகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. பொதுவாகவே சோழிங்கநல்லூரில் நடத்தப்படுகிற நிகழ்ச்சிகளுக்கு முக்கியத்துவமும் இருக்கும், சிறப்பும் இருக்கும். அந்த வகையில் மத்திய பகுதி கழகத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி மிக முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னால் இதே நம்முடைய வணக்கத்திற்குரிய தளபதி அவருடைய பிறந்த நாள் விழாவை திருவான்மியூர் மாட வீதியில் இதே போன்றதொரு நிகழ்ச்சியை நடத்தி இனிய நண்பர் விநாயகமூர்த்தி அவருடைய சீரிய ஏற்பாட்டில் அங்கே மிக சிறப்பான வகையில் அந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதே போல்தான் வருகை தந்திருக்கின்ற சகோதரிகள் அனைவருமே அந்த நிகழ்ச்சியிலும் பங்கேற்று பெருமைப்படுத்தினீர்கள். உங்களுடைய வாழ்த்துக்கள் என்பது இந்த அரசுக்கு நீடித்துக் கொண்டிருக்கிறது, நிலைத்துக் கொண்டிருக்கிறது என்பதற்கு உதாரணமாகத்தான் இது போன்ற நிகழ்ச்சிகளில் நீங்கள் அழைத்து, உங்களை அழைத்து இயக்கம் பெருமைப்படுத்துகிறது. நீங்களும் இந்த இயக்கத்தை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள். மரியாதைக்குரிய சகோதரி சுதா அவர்கள் இங்கே பேசும்போது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் வணக்கத்துக்குரிய தமிழ்நாட்டின் இன்றைய முதல்வர் அவர்களும் திருநங்கைகளுக்கும் திருநம்பியர்களுக்கும் செய்து கொண்டிருக்கின்ற அந்த சாதனைகளை மிக சிறப்பாக
ஒவ்வொருத்தரா வாங்க, அதுதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது. இவ்வளோ அழகா கோஆபரேட் பண்ணீங்க, இவ்வளோ நேரம் நல்லா உட்கார்ந்தீங்க. இப்ப பாருங்க, ஒவ்வொருத்தரா போமா. முன்ன போனதால வண்டி எடுக்க போறது இல்ல. அப்படியே வந்து அவன் அனுசரி சொல்ற மாதிரி கேளுங்க. டீம் டீமா உட்காருங்க, டீம் டீமா வாங்கிட்டு போங்க.
பொறுமையா போங்கம்மா. கொஞ்சம் ரெண்டு லைனா வராதீங்க, அந்த பக்கம் லைன் இருக்கு. மாமா டோக்கன் எடுத்து கையில வச்சுக்கோங்கம்மா. டோக்கன் இருந்தா தான் ஏலம் பண்ணுவாங்க.
கையில.